ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது தமிழ் சினிமாவில் இதுவரைக்கும் நடக்காத ஒன்று அப்படின்னு சொல்லி சமீபத்தில் நியூஸ் வந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இரநூத்தம்பது கோடி டோட்டலாக இப்போ வரைக்கும் கிராஸ் வந்து ஆல் ஓவர் the world வந்து கூலி வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் வந்து இது முந்தைய சாதனைகளை முறியடித்தது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து கேட்டார், ஏன்பா ஊரே இந்த படத்தை வந்து கழுவி கழுவி ஊற்றுது, நீ மட்டும் இவ்வளோ நல்லா இருக்கு, அது மாதிரி கிராஸ் ஆச்சு, இவ்வளோ கலெக்ஷன் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கியே அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார். அப்போ நான் சொன்னேன், இந்த பாருங்க, ஒரே கழுவி ஊற்றுற அளவுக்கு நிறைய படங்கள் இருக்குது, நான் வேணால் லிஸ்ட் எடுத்து தரேன், அந்த படம்லாம் இன்னும் நிறையா கழுவி ஊற்றலாம், அதுக்கெல்லாம் நாங்கள் எப்படி அமைதியாக இருந்தோமோ அது மாதிரி இதுக்கும் எனக்கு அமைதியாக இருக்க சொல்லுங்கள். ஏன்னா இது வந்து ஒரு ஜனரஞ்சகமான படம், ஒரு சாதாரணமாக வந்து ஒரு மக்கள்லாம் பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம், அவ்வளோதான். பெருசாலாம் இல்லை, அது என்ன இது என்னன்னா யோசிக்க முடியாது. இது ஏன் சார் அந்த படம் மாதிரி இல்லை, இது ஏன் இந்த கதை மாதிரி இல்லை அப்படின்னா, எல்லா திரைப்படமும் ஒரு நல்ல ஸ்க்ரீன் பிளேவோட அமைகிறது அப்படிங்கிறது கஷ்டமான ஒரு விஷயம் தான். அது டிபெண்ட்ஸ் ஆன் the director. அவங்க அவங்க டிஸ்கஷன் பண்ணும்போது எவ்வளோ தூரம் அவங்க சீன்ஸ் யோசிக்கிறாங்க, எப்படி வந்து அதை பர்சியூ பண்ண போகிறாங்க, எந்த மாதிரி வந்து அதுக்கு கேஸ்டிங் பண்ண போகிறாங்க, அந்த மாதிரி கேஸ்டிங்லாம் எப்படி நடிக்க போகிறாங்க, அதை பொறுத்து தான் இருக்குது. இந்த படம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாதி பேர் பார்த்துட்டு வந்து ஜெயிலர் மாதிரி, அதில் ஒரு ஒருத்தர் கமெண்ட்ஸ் இருக்கார், ஜெயிலர் மாதிரி எடு, ஜெயிலர் மாதிரி எடுக்கணும்னா அவர் ஜெயிலரே திருப்பி எடுத்து வச்சிருக்காரு அப்படின்னார். ஜெயிலரே திருப்பி எடுத்து வைக்கல, பட் ஆனால் அதில் ஒரு சின்ன கதையை ஒன்று ஏதாவது ஒன்று ஒரு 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 மேனிப்புலேட் ஒன்று பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஜெயிலர் மாதிரி சில ரிசம்பிளன்ஸ் இருந்தது, நான் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன், ஒத்துக்கிறேன். அதை கொஞ்சம் இவரோட ஸ்டைலில் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு, அதுதான் அவர் பண்ணியிருக்காரு, வேறு எதுவும் கிடையாது. பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து எனக்கு என்னென்னா இவ்வளோ அவர்ஷனா, அதாவது என்னென்னா நான் முன்னாடிலாம் வந்து சினிமா பார்த்துட்டு சில பேர் கமெண்ட் சொல்லுவாங்க, ஐயோ அந்த படமா தேட்டரில் உட்காரவே முடியல. ஏதோ ஒரு படம் வந்து சொன்னாங்க, அந்த படம் வந்து ஆமாம் கங்குவான்னு நினைக்கிறேன். கங்குவா படம் வந்தப்போ அந்த படம் உட்காரவே முடியல, ஐயோ கொடுமையாக இருந்தது, எல்லாரும் கத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நெகட்டிவ் ரிவ்யூ, ரோஸ்ட்டு. இந்த ரோஸ்ட்டுன்னு ஒரு வார்த்தை இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு முன்னாடியெல்லாம் ரோஸ்ட்டுன்னா அது தோசை போடும்போது தான். ஆனால் இப்போ வந்து என்ன, தோசைக்கு புரட்டி போடுறதோ டபுள் சைடு போட்டால் ரோஸ்ட் போல இருக்கு, ஓகே இருக்கும். அது மாதிரி வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ரோஸ்ட்டுன்னு ஒரு விஷயத்தை எல்லாரும் பண்ணுறாங்க. யார் யாரோ யாரோ ஒருத்தர் பார்த்தேன், ரெண்டு பேர், ஒரு மொட்டை அடிச்சு ஒருத்தர், இன்னொருத்தர் இருக்கார். அவர் வந்து ஏதோ சினிமாவில் பயங்கரமான ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி பல பல விஷயங்கள் அதுக்காக படிச்சுட்டு பண்ணுறாரு பண்ணுறாங்க போல இருக்கு. அவங்க வியூஸ்லாம் நிறையா பார்த்தேன், நல்லா தான் இருக்குது. அவங்க வந்து இந்த படத்தை வந்து ரோஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணாங்க, கமல் எது பண்ணாலும் ரஜினி பண்ணுவாராம், கமல் வந்து இந்த படத்தை வந்து என்ன தக் லைஃப் வந்து சரியாக கொடுக்கலையா, அதனால் வந்து ரஜினி ஒன்று நானும் ஒன்று கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒன்று கொடுத்தாராம். எப்படி நல்லா இருக்குல்ல இந்த சொல்கிறதுக்கு? மாறி மாறி வந்து அவங்க ரெண்டு பேரும் அதுக்காக ஒன்று பண்ணுறாங்களாம். அப்புறம் இதை இதெல்லாம் கேட்கும்போது ஆடியன்ஸுக்கு ஒரு சந்தோஷம், ஓ ஆமாம் இல்லை அப்படின்னு. அது அந்த அந்த அதில் வந்து அந்த பண்ணுற ரெண்டு பேருக்கு ஒரு பயங்கரமான சந்தோஷம். ஸோ இதுக்கு பேர் ரோஸ்ட்டு. ம் ம் ஸோ அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் யார், அதான் நேத்தே சொன்னேனே, இண்டஸ்ட்ரியில் சினிமாவில் இருந்து கஷ்டப்படுறவங்களுக்கு அதோடைய கஷ்டம் என்னென்னு தெரியும். இவங்கெல்லாம் யாரோ ஒருத்தர் அப்படியே யூடியூப் பண்ணணும், இவங்கெல்லாம் யார், இவங்க சினிமா எடுத்துருக்காங்களா, சினிமாவில் வர்றது இவங்க நோக்கமாக, அதெல்லாம் கிடையாது. இப்போல்லாம் எப்படின்னா கேமரா கிடைக்குது, நல்ல ஒரு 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 ரேட்டு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு லட்ச ரூபா, ரெண்டு ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு ஒரு கேமரா கிடைக்குது. இப்போ இந்த ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்க அந்த மாதிரிலாம் இருக்கவங்கலாம் ஃப்ரீ டைம், அவங்களோட ஃப்ரீ டைமில் என்ன பண்ணுவாங்க, அந்த கேமரா வச்சுட்டு ஒரு ஸ்டாண்டு வாங்கிட்டு அப்படியே அவங்க வீட்டில் லைட்லாம் செட் பண்ணிட்டு ஒரு வீடியோ போட வேண்டியது. வீடியோ போட்டு அப்படியே வந்து ஆ பார்த்தீங்களா நான் அந்த படம் பார்த்தேன் நல்லா இல்லை, இது எனக்கு ஒன்றுமே தோணலை. ஏன்னா இப்போ அவங்கள்ட்ட காசு இருக்குது, பண்ணுறாங்க, பண்ணுங்க, தப்பு இல்லை. நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க, வேலைக்கு போயிருக்கீங்க, அந்த ரெண்டரை லட்ச ரூபா வச்சு நீங்கள் ஒரு நாலு குடும்பங்களை வாழ வைக்கிறதுக்கோ இல்லை நாலு பேரை படிக்க வைக்கிறதுக்கோ பண்ணியிருக்கலாம். பட் அதுக்கு பதிலாக இந்த மாதிரி வீடியோ எடுத்து உங்களுடைய தனி திறமையை காட்டியிருக்கலாம். ஆனால் வீடியோ எடுத்து அடுத்தவங்க பொழப்பெல்லாம் கெடுக்கணும். அதாவது எப்படின்னா, நான் ஐடி கம்பெனியில் வேலைக்கு போயிட்டேன், நான் எங்கள் வீட்டில் ஹோம் தேட்டர் இருக்குது, நான் வந்து என்ன வேணாலும் பண்ணுவேன், என்கிட்ட காசு இருக்குது, நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். நீ என்ன சினிமா பண்ணுறியா? ஆ அப்படியா, சினிமா எப்படி அடிக்கிறான்னு பார்க்குறியா அப்படின்னு. எனக்கு அப்புறம் இந்த ப்ளூ சட்டை மாறன் நான் பண்ணுறதை பார்த்தோன்னா எனக்கு ஒன்று தோணுச்சு. ஒருவேளை கடந்த ஒரு அஞ்சாறு வருஷமாக இது ரொம்ப தொடர்ச்சியாக வந்து நிறைய பேர் அவர் இதை பார்க்குறாங்க. எந்த படம் எடுத்தாலும் ஃபெயிலியர் ஃபெயிலியர். ஒரு வருஷத்துலேயே வந்து நல்லா ரிலீஸ் ஆன படம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாலஞ்சு படம் வந்து சொல்கிறாங்க. அதாவது பன்னெண்டு மாதத்தில் ஒரு நாலஞ்சு படம் சொல்கிறாங்க. இந்த நாலஞ்சு படம் தமிழ் சினிமாவை வாழ வச்சிரும் போல இருக்கு. இந்த நாலஞ்சு படத்தை தவிர மற்ற எல்லா படமே குப்பை, அதெல்லாம் வேஸ்ட்டு, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இதுக்கு பிச்சை எடுக்கலாம், இதுக்கு சும்மா இருக்கலாம், இதுக்கு வந்து நம்ம நம்ம வீட்டிலே இருந்துக்கலாம், இந்த மாதிரி ஏகப்பட்ட கமெண்ட்டு. அதில் ப்ளூ சட்டை மாறன் வந்து எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. ஒருவேளை அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி யாராவது ஒரு சொல்லியிருப்பாங்களோ, நீ ஒன்று செய், ஃபஸ்ட்டு தமிழ் சினிமாவை ஃபுஸ் ஃபுல்லாக அழிச்சிடு, நீ ஒரு ட்ரெண்டை க்ரியேட் பண்ணிவிடு. ஸோ ஒன்றை ஃபாலோ பண்ணி பல பேர் வருவாங்க, எல்லாருமே இதே மாதிரி ரோஸ்ட் பண்ணுவாங்க, நம்மளும் இந்த மாதிரி கலாய்ச்சா அப்படியே எல்லாரும் வீடியோ பார்ப்பாங்க. அதனால் நீ என்ன பண்ணுற, நீ ஃபஸ்ட்டு போய் தமிழ் சினிமா அழிச்சிடு, அப்புறம் ஸ்லோவாக நம்ம ஹிந்தி படம் இப்போ இந்த இப்போ பார்த்தனே கூலி படத்துக்கு வந்து புக் my ஷோவில் வந்து ரேட்டிங் வந்து செவன் பாயிண்ட் எயிட்டோ என்னவோ கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு வந்து எயிட் பாயிண்ட் சிக்ஸ் நைன்லாம் கொடுத்துருக்குறாங்க வார் டூ. அதனால் அது ஹிந்தி படம் வேறு லெவல், ரித்திக் ரோஷன் அண்டு இது என்டிஆர் நடிச்சது. ரெண்டு பேரும் கடைசியில் பார்த்தா விஜயகாந்த் சார் நடித்த மாநகர காவல் படத்தை திருப்பி எடுத்து வச்சுக்கிறாங்க. அதில் வந்து தியாகு பண்ண கேரக்டர் ஒருத்தர் பண்ணியிருக்காரு, பிரைம் மினிஸ்டர் கேரக்டரை வந்து லக்ஷ்மி பண்ணியிருப்பாங்க, அதில் இன்னொருத்தர் பண்ணியிருக்காரு. இவ்வளோ தான் வித்தியாசம். அதே தான் பிரைம் மினிஸ்டர் கொல்றதுக்காக ஒரு திட்டம் திட்டுறாங்க. இது எப்போ சூரியன் படத்துலேருந்து எடுத்துருக்குறாங்க சார், இந்த ஃப்ளைட்டில் பிரைம் மினிஸ்டர் வராரு சார், அது இன்னுமும் எடுத்துட்டு இருக்கிறாங்க. டெக்னாலஜி மட்டும் மாற்றிக்கிட்டாங்க, ஒரு ஃபைவ் டிக்கெட்லாம் வந்துட்டு மா பக்காவாக மாற்றிக்கிட்டாங்க. நான் இப்போ அந்த படத்தை பெருசாக குறை சொல்ல முடியாது, ஏன்னா படம் வந்து அவ்வளோ செலவு பண்ணி ஃபைட் எடுத்திருக்காங்க, நல்லா எடுத்திருக்காங்க. அதில் கொஞ்சம் லாஜிக் மிஸ்ஸிங்னு சொன்னேன், அவ்வளோதான் சொன்னேன். படத்தை ரொம்ப தப்பாலாம் சொல்லலை. ஏன்னா யஷ்ராஜ் ஃபிலிம்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து எத்தனை சிறந்த திரைப்படங்களை இந்தியாவுக்கு கொடுத்துருக்காங்கிறது எனக்கு தெரியும். அவங்க இப்போ ஒரு இது ஒரு ஆக்ஷன் சேனல் எடுக்கிறாங்கன்னா அவங்கள வரவேற்கிறோம். ஏன்னா அவங்க நிறைய அந்த மாதிரி படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க, நிறைய என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள்ட்ட வந்து சார் இது மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிடலாம், இது பண்ணிடலாம், இப்படி தான் சொல்லியிருக்கேன், அப்படி தான் சொல்லணும். அதை விட்டுட்டு இதெல்லாம் ஒரு குப்பை, இந்த படம் பார்க்குறதுக்கு வீட்டிலே உட்காந்துக்கலாம் இப்படிலாம் நான் சொன்னேன்.
சொன்னால் எனக்கு ஒன்றும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை வரப்போகிறதில்ல. ஏன்னா அது ஹிந்தி படம், அது ஹிந்தி படம் இங்கே தமிழில் சும்மா டப் பண்ணி தான் ஓட்டுறாங்க. தெலுங்கில் வரப்போகுது, தெலுங்கில் ஜூனியர் என்டிஆர் பண்ணியிருக்காரு. அவரு கண்ணாமண்ணான்னு இந்த படத்தில் வந்து ஏதோ ஃப்ளைட்லேருந்து நிற்கும் போது இப்படி எட்டி பார்க்கும்போதெல்லாம் பார்த்தா ஏதோ பஸ்ஸுலேருந்து எட்டி பார்க்குற மாதிரி காட்சி மாதிரி எடுத்திருக்காரு. இப்போ இதெல்லாம் பற்றி நாங்கள் ஏதாவது கலாய்ச்சி ரொம்ப அப்படி இது பண்ண வேணாம், கொஞ்சம் லாஜிக்கை ஆட் பண்ணிக்கணும் அப்படின்னே சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி பண்ணது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்தது, கொஞ்சம் லாஜிக்கை மிஸ் பண்ணி எடுக்கிறது. இதை எப்படி பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல, பட் ஆனால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். இப்படி சொன்னால் என்னை பொறுத்த வரைக்கும் ஓகேன்னு நினைக்கிறேன். அதாவது தப்பையும் சொல்லணும், ஹர்ட் ஆகாமல் சொல்லணும். ஆனால் ஹர்ட் பண்ணி அடித்து நொறுங்கி அவங்கெல்லாம் மனம் உடிஞ்சு சாவர லெவலுக்கு சொல்லணும் அப்படிங்கிறத யார் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தான்னு தெரில. என் சத்தியமாக எனக்கு புரியல. இந்த ரோஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறத யார் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தான்னு தெரியல. நான் இப்போது என்னடா இவ்வளோ நாளாக விட்டு இப்போ பயங்கரமாக பேசுறிய, சும்மா டெய்லி ஒன்றே அதை பற்றி வீடியோ போடுறிய அப்படிங்காதீங்க. எப்பவுமே ஒரு சமயம் ஒரு விஷயத்தை வந்து பொறுமையாக தான் பார்ப்பேன். பொறுமையாக அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தேன். ஒரு பாயிண்டில் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இதை இப்பவும் சொல்லலைன்னு வச்சிங்களேன், நீங்கள் இதை கண்டினியூ பண்ணிட்டே போவீங்க. இந்த ரோஸ்ட் பண்ணலாம், எப்படி இன்னொருத்தர் வாழ்க்கையை கெடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நீங்களும் கண்டினியூ பண்ணிட்டே போவீங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ இந்த வீடியோ பார்த்தா மட்டும் என்ன மாற போகிறீங்க? கிடையாது. இந்த வீடியோ பார்த்துட்டோம், அவன் கிடக்குறான் லூஸு, அவன் என்ன வேணாலும் சொல்லுவான், இவர் பெரிய இவர் இவர் சொல்லிட்டார். அதில் ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு, இவர் சன் டிவியில் வேலை செஞ்சார்ப்பா, அதனால் சப்போர்ட் பண்ணுறாராம். வேலை செஞ்சதுக்கு சம்பளம் தந்தாங்க, வந்துட்டோம். சன் பிக்சர்ஸ் எடுத்ததுனால சப்போர்ட் பண்ணிடலாம் எந்த காலத்துலையும் நான் பேசலை. வேணா அடுத்த படம் எதாவது எடுத்து மட்டமாக இருந்ததுன்னா அதையும் பற்றி சொல்கிறேன். அதை பற்றிலாம் நான் என்னைக்குமே கவலைப்பட்டதே இல்லை யாருக்காகவும். இது வந்து இந்த இதை நம்ம புகழ்ந்து சொல்லிட்டா நமக்கு நல்ல பேர் வந்துடும், நமக்கு நல்ல இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா உனக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்காக. ஆ என்ன ஆ எனக்கு லோகேஷ் கனகராஜ் படத்தில் வாய்ப்பு கிடைக்கிறதுக்காக நான் அந்த படத்துக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறேன். இது எங்கே போய் சொல்கிறதுன்னு தெரில. நான் எத்தனை படத்தில் இது மாதிரி வாய்ப்புக்காக சப்போர்ட் பண்ணி பேசி வாய்ப்பு வாங்கினது நீங்கள்லாம் பார்த்தீங்க. கமெண்ட் சொன்னவருக்கு சொல்கிறேன், என்ன என்னண்ணே புதுசாக இருக்குதே. ஆனால் எனக்கு வந்து ப்ளூ சட்டை மாறினவரை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு விஷயம் அது ப்ளூ சட்டையே இல்லை. அதை நான் ஃபஸ்ட்டே சொல்லிக்கிறேன், அது ப்ளூ சட்டை கிடையாது, பச்சை சட்டை. அது அது முத அது எதுக்கு ப்ளூ சட்டைன்னு பேர் வச்சாருன்னு தெரில. இந்த ப்ளூவுக்கும் அவருக்கும் என்ன சம்மந்தப்படுத்தி வேணுன்ட்டே ஒரு சிம்பதி கிரியேட் பண்ண மாதிரி ஏதாவது வச்சுட்டாரா என்னன்னு தெரியல. அதனால் அந்த ப்ளூ சட்டைன்னு சொன்னது அங்கேயே கலர் பிளைண்ட்னஸ் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது விஷயம், அவர் ஏதோ வந்து மாபெரும் ப்ரொடக்ஷன் வச்சு நிறைய படங்கள்லாம் எடுத்து அவர் அந்த படத்தை பற்றி நிறையா பேசுகிறாங்க மாதிரி பேசுகிறார், அது தப்பு. ரெண்டு. மூணாவது விஷயம் என்னென்னா, அவருக்கு யாராவது காசு கொடுக்குறாங்க போல இருக்கு. அவர் எடுத்தோன்னே நிறைய ஆட்லாம் கொடுக்குறாங்க, எல்லாம் காசு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். தமிழ் சினிமாவை ஒட்டு மொத்தமாக அழிச்சிருங்க அப்படின்னு சொல்லி. ஒருவேளை ப்ளூ சட்டை மாறன் ஏதாவது என்ன மாறனே, ஏதாவது நீங்கள் ஏதாவது சங்கி குரூப்பாக தமிழ்நாட்டை மொத்தமாக அழிச்சிடலாங்கிறதுக்காக ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா? அந்த மாதிரி ஏதாவது திங்க் பண்ணுறீங்களா? இருக்கா தெரிலை.
ஏன்னா அது மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா கடந்த ஒரு அஞ்சாறு வருஷமாக தான், அதாவது கோவிடுக்கு கொஞ்சம் முன்னாடி கூட யூடியூப் அவ்வளோ ப்ராப்ளமாக இல்லை, கோவிட் டைம்லேருந்து யூடியூப் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இந்த டைமில் தான் இவங்களுடைய இந்த விமர்சனங்களும் இந்த மாதிரி நெகட்டிவாக சொல்கிறதும் நிறையா வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு செய்திகள் எடுத்தால் கூட இல்லை, யாரோ ஒருத்தர் நல்ல மார்க் வாங்கி நல்லா பாஸ் பண்ணியிருக்காருங்கிறது இல்லை, குறைந்த மதிப்பெண் பெற்றதால் உயிரை விட்ட அந்த மாணவன், இது இதுதான் ஃபர்ஸ்ட் நியூஸாக வருது. ஸோ எப்பவுமே வந்து நெகட்டிவ் நெகட்டிவ் நெகட்டிவ், பாசிட்டிவாக நடக்கிற எந்த விஷயத்தை பற்றியும் யாரும் தெரிஞ்சுக்க விருப்பம் இல்லை. அந்த பாசிட்டிவாக நடக்கிறது அப்படின்னாவே என்ன சார் இருக்கே, படித்து மார்க் வாங்கிட்டாப்புல, அதில் என்ன இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக எதுவும் இல்லையே அப்படிங்கிறதான் இப்போ எல்லாத்துக்கும் தோண ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இப்படி சொல்லிட்டு இருக்கிறவங்க வெளியில் போனால யாராவது ப்ரோ பி பாசிட்டிவ் ப்ரோ அப்படிங்கிறாங்க. அது என்ன பாசிட்டிவ்னு எனக்கு தெரியல. நம்ம நல்ல விஷயங்களை சொல்லணும், நல்லா பேசி சிரிக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படி தானே நினைப்போம். ஆனாவே அங்கே போயிட்டு வந்து பி பாசிட்டிவ் ப்ரோ அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு தெரில. எத்தனை பேருக்கு இப்போ நான் பேசுறது கடுப்பாக இருக்குன்னு தெரில. சில பேர் கடுப்பாக இருக்கும், கடுப்பாக இருந்தாலும் நான் பேசாமல் இருக்க முடியாது. கடுப்பாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் என்னையும் வந்து திட்டாரம்மா, இவன் பெரியவன் உத்தமன், அவன் பெரிய கீஸ்டாவன், இவன் ஏதோ சினிமா பற்றி பேசுறதுக்கு ஒரு வெத்து வேட்டியா, இது மாதிரியும் கமெண்ட் போடுவீங்க, போட்டுக்கோங்க. கா என்ன பஞ்சம், ஒன்றும் கிடையாது. ஸோ ப்ளூ சட்டை மாறன் போட்டோன்னா ஒருத்தர் அவர் ஒருத்தர் கமெண்ட், அந்த கமெண்ட்ல படிக்கிறேன், தலைவா உனக்காக தான் காத்திருந்தேன், நீ எப்படி கலாய்க்க போறேன்னு காத்திருந்தேன். அது பாரு, இது இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா பர்வர்ஷன்னு சொல்லுவாங்க. இந்த பர்வர்ஷன் என்னன்னா இன்னொருத்தருடைய வேதனையை பார்த்து கேட்க கேட்கன்னு சிரிக்கிறது. இந்த ஸ்பைடர்னு ஒரு படத்தில் வந்து எஸ் ஜே சூர்யா ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார். அந்த சாவு வரும்போது அந்த அழுகுறாங்கல்ல சத்தம், அது காதுக்கு இனிமையாக இருக்கு அப்படின்னுவார். அது மாதிரி எல்லாரும் வந்து ஒரு நமக்குள்ளேயே ஒரு சைக்கலாஜிக்கல் டிசார்டரை கொண்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணி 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 திருப்பி திருப்பி காமிச்சு காமிச்சு. நான் இப்பவும் சொல்கிறேன், ஒரு ஒரு படத்தை கிண்டல் பண்ணலாம், கிண்டல் பண்ணி இது பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். டூ மச்சாக இருக்க முடியாது. டூ மச்சாக இருக்கலாம் அப்படின்னா அதை ஒரு அளவோட தான் பண்ண முடியும். அதான் சொல்லுவாங்க, அந்த அகத்தியன் படத்தில் காதல் கோட்டையில் ஒரு டைலாக் வச்சுருப்பார், சுதந்திரங்கிறது மூக்கு நுனி வரைக்கும் தான், மூக்கு நுனியை தொடர்றதில்லை அப்படின்னுவார். அதனால் அது என்ன லிமிட்டுங்கிறத தெரிஞ்சு தான் நம்ம பேசணும். ஓரளவுக்கு கிண்டல் பண்ணுறதே வந்து அந்த மாதிரி கிண்டல் பண்ணி ஒரு நையாண்டி நக்கல் பண்ணுறது அப்படிங்கிறது அதுக்கு ஒரு லிமிட் இருக்குது. அந்த லிமிட் வரைக்கும் தான் பேச முடியும், அதுக்கு மேலே பேச முடியாது. சில படங்கள் வந்து இருந்திருக்கு, நம்ம நக்கல் பண்ணுறதுக்கோ ஒரு மாதிரி கிண்டல் பண்ணுறதுக்கோ, ஐயோ இப்படியெல்லாம் யாரா சீன் எடுத்தது அப்படின்னு சொல்கிறது இருந்திருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. அதை ஒரு கான்செப்டாக வச்சு பண்ணலாம் அப்படிங்கிறது பண்ணலாம், தப்பு கிடையாது. அதுதான் இப்போ நிறைய சேனலில் பண்ணுறாங்க, நிறைய பேர் வந்து அது ஸ்பூஃப் கிரியேட் பண்ணுறாங்க. அந்த ஸ்பூஃப் பண்ணுறது அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் எல்லாத்துக்குமே ஒரு லெவல் இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், விமர்சனம் பண்ணுற முடிவுக்கு வர்றவங்க திரைத்துறையை சேர்ந்தவங்களா இருக்கணும்னு நினைக்கிறேன். திரைத்துறையை சேராதவங்க யாருமே இனிமேல் விமர்சனம் பண்ணக்கூடாது. அதாவது சில பேர் வந்து பத்திரிகையில் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, அவங்க விமர்சனம் பண்ணுறாங்க, அது ஒரு பகுதி. சில பேர் இப்போ ஒரு ப்ளூ சட்டை மாறனே வந்து டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்திருக்காரு, சினிமா ஃபீல்டுக்கு வந்திருக்காரு, அதை பற்றின ஒரு ஒரு நூக்கு தெரியும், அவங்க பண்ணலாம். காமன் மேன்ஸ் நிறைய பேர் வந்து அப்படியே நாங்கெல்லாம் பண்ண ஆரம்பம் ப்ரோ அப்படின்னு ஆரம்பிக்கிறீங்க. அது எந்த அளவுக்கு சரின்னு தெரில. அதாவது நீங்கள் திரைத்துறைக்கு வந்துட்டு நடிச்சுட்டு படம் எடுத்துட்டு வசனம் பேசிட்டு அப்புறமா அங்கே வந்து உட்கார்ந்து இதெல்லாம் என்னங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நியாயம். நான் பேசுவேன். ஏன் பேசுவேன்னா, நான் இத்தனை வருஷமாக இண்டஸ்ட்ரியில் இருந்திருக்கேன், இதில் சில பேரை மீட் பண்ணியிருக்கேன், நான் திரைக்கதை டிஸ்கஷனில் கலந்துட்டு இருக்கேன், அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து எனக்கு அதை பேசுறதுக்கு உரிமை இருக்குன்னு நானே சொல்கிறேன். நான் இது யார் சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன். நீங்களாம் எதுக்குடா பேசுகிறேன் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் அவ்வளோ தமிழ் சினிமாவில் அத்தனை திரைப்படங்கள் பார்த்துருக்கேன், அத்தனை திரைப்படங்கள் பார்த்துருக்கேன், அத்தனை நடிகரை பற்றி தெரியும், ஒரு நடிகர் என்ன மாதிரி ஜானலில் நடிக்கிறாருன்னு தெரியும். அது எல்லாமே நான் அவங்களுக்கு சொல்லணும், அவங்களுக்குலாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினச்சி நான் இப்போல்லாம் நிறையா படங்களை பற்றி நிறைய டீகோடிங்லாம் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறேன். இந்த படத்தில் இப்படி ஒரு டைலாக் இருக்குது, இது இருக்குது, அந்த காட்சி அமைப்பு நல்லா இருக்குன்னு நிறையா சொல்லிட்டு இருக்கேன். தயவு செய்து இந்த படமே பற்றி, அதாவது ஃபிலிம் லைன்லேயே இல்லாதவங்க, ஏதாவது ஒரு வேற ஒரு தொழிலை சேர்ந்தவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, எனக்கு கேமரா கிடச்சிருச்சு நான் அந்த படத்தை கிழி கிழியும் கிழிப்பேன், அது ஒரு பக்கம். இது இது வந்து ரொம்ப தப்பு. இன்னொரு பக்கம் கம்பேரிசன். இந்த கம்பேரிசன் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கும் ரஜினிக்கும் ஒரு கம்பேரிசன். விஜய் எங்கே இருக்காரு, ரஜினி எங்கே இருக்காரு? விஜய் ஒரு ஸ்டார், அவரு ஒரு அவரு ஒரு படங்கள் பண்ணிட்டு இருக்காரு, அவருடைய இது தனி. அவரோட கம்பேர் பண்ணி ரஜினி சார், ரஜினி சார் எப்படி அவரோட கம்பேர் பண்ணுவீங்க? எனக்கு புரியலையே, சத்தியமாக புரியலையே. அவர் இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது, விஜய் இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது ரஜினி சூப்பர் ஸ்டார், எப்படி அவரை கம்பேர் பண்ணுவீங்க? அது முத மரியாதையே கிடையாது. இது ஆல்ரெடி அவர் ஸ்டேஜ்லேயே சொல்லிட்டார், அது நல்லது இல்லை, நான் அந்த மாதிரி அந்த ரசிகர்கள் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி. எங்கே போனாலும் இந்த இவங்க விஜய் ரசிகர்கள் வந்து ரஜினி ரசிகர்களை திட்டுறது, இந்த படம் நல்லா இல்லை பாத்தியான்னு சொல்கிறது. அதுக்கு நாலஞ்சு பேர் இந்த வீடியோ எடுத்து போட்டாங்க. எனக்கே ஒரு மாதிரி இருந்தது, ஏன்பா இப்படி எல்லாம் பண்ணுறீங்க, எதுக்கு தேவையில்லாம பண்ணுறீங்கன்னு. ஒரு படம் நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொன்னா, நான் தான் சொன்னேனே, நான் ரஜினி ரசிகர் தான், பட் எனக்கு துப்பாக்கி படம் ரொம்ப பிடிச்சிருந்தது, எனக்கு விஜயோட கெட்டப்லேயே ரொம்ப பிடிச்சது தெரியல வந்து அந்த போலீஸ் ஆஃபீஸர் கெட்டப்பு. இதெல்லாம் நான் சொல்லும்போது மட்டும் உங்களுக்கு காது கேட்கலையோ? ஏன் நாங்கள்லாம் சொல்லலையோ? எங்களுக்கு வந்து இது இப்படி பிடிச்சிருக்கு, இது நல்லா பண்ணுறாரு அப்படின்னு சொல்லலையோ? ஏன் எங்களுக்கு பிடிக்கக்கூடாதா? ரஜினி ரசிகராக இருந்தால் இன்னொருத்தர் பிடிக்கக்கூடாதா? நான் கேப்டனோட மிகச்சிறந்த ரசிகர், கேப்டனோட படங்களை பார்ப்பேன். கேப்டன் ரசிகர்கள் எத்தனை பேருக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும்? ஏன் நாங்கள் பண்ணலையா அதை? கமல் சார் படங்களை வந்து சிப்பி குழுமத்து பார்த்துட்டு நான் வந்து கண்ணில் கண்ணீர் விட்டு அழுதுருக்கேன்.
சச் அன் எமோஷனல் ஆக்டிங், அவரோட நடிப்புக்குன்னு ஒரு தனி திறமை இருக்குது. எத்தனை பேருக்கு தெரியும்? ஆனால் எதுக்கு எடுத்தாலும் வந்து ஒரு பர்டிகுலர் இதுதான், இவங்க வந்து என்ன இவங்க வந்து இது மட்டும்தான், இந்த ரசிகர் தான் அவருக்கு அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாரு, அது ஒரு பக்கம். ஸோ எனக்கு இந்த எனக்கு வந்து அதான் சரண, இதெல்லாம் ஆரம்பிச்சு விட்டது யார் அப்படின்னு பார்த்தா, இந்த மாதிரி நெகட்டிவாக சொல்கிறத ஆரம்பிச்சு விட்டது யாருன்னு பார்த்தா ப்ளூ சட்டை மாரணம் தான். எப்படி இதை மாற்ற போகிறாரு? அதில் என்னவோ நேற்று ஒருத்தர் கமெண்ட்ல சொல்லியிருந்தார், நீங்கள் ஒன்று நோட் பண்ணீங்களா, அவர் தலைவர் தலைவருங்கிறார் அப்படின்னு. அது நான் அவர் மெட்ராஸ் பாஷையில் சொல்லும்போது தலைவரை பற்றி உனக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்கிறார் போல இருக்கு, அவருக்கு அந்த மாதிரி வார்த்தை வரணும். அதுவே கிண்டலாக சொல்லியிருக்காரு, தலைவர் தலைவருன்னு. ஆஹ, அவ்வளோ கிண்டலா? ஆ, பரவாயில்லையே, மாரணன்னா ஆஸ்கர் அவார்டு வாங்கிடுவார் போல இருக்கே. ஆ, இப்போ பயங்கர இப்போ பெரிய விருதுகள்லாம் காத்திருக்கேன் உங்களுக்கு. என்னண்ணே சூப்பர்ண்ணே, ரொம்ப சந்தோஷம். எதிர்பார்க்கல, இதை உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கல. நீங்கள் ரொம்ப கிண்டலுக்காகவும் இதுவாகவும் ரொம்ப தரக்குறைவாக சில விஷயங்களை பேசுகிறீங்க. இந்த தரக்குறைவாக பேசுறதுங்கிறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டா நல்லது. அப்புறம் உங்களுக்கு காசு கொடுத்தா நீங்கள் படம் நல்லா பண்ணுறீங்க, காசு கொடுக்கலன்னா அந்த படத்தை நார் நாராக கிழிக்கிறீங்கன்னு கூட ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அப்புறம் நிறைய ஆடு, ஏதோ ஆடெல்லாம் கொடுக்குறாங்க. ஓகே, நல்லது. ஒரு வியாபாரம். இப்போ நாளைக்கே வந்து நம்ம ஏன் யூடியூப்பில் ஏதாவது நல்லா வந்ததுன்னா ஆடு கொடுப்பாங்க, பேசுவோம், அதெல்லாம் ஓகே தான். ஆனால் விமர்சனமே காசு வாங்கிட்டு பண்ணுறீங்களா என்ன? அப்படி ஏதாவது இருக்கா என்ன? சன் பிக்சர்ஸ் காசு தரலையோ அதனால் கிழிக்கிறீங்களோ, இந்த மாதிரி ஏதாவது இருக்கா? தெரியலையே. அவ்வளோ பேடாக சொல்ல வேண்டாம். அவ்வளோ பேடாக இருக்கிற படம் ஃபஸ்ட்டு நாளே வெளியில் வந்துட்டு இந்த படம் குப்பை மாறி இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் எதுக்கு இரநூத்தம்பது கோடி ரூபா கலெக்ட் ஆகுது? யாருக்காவது தெரியுமா எது கனெக்ட் ஆகுது? எப்படிங்க அது? மாறனே சொல்லிட்டாரு படம் குப்பை மாதிரி இருக்குன்னு. ரெண்டாவது நாள் திருப்பி பார்த்தா நூற்றம்பது கோடி இருந்தது, இப்போ இரநூத்தம்பது கோடிக்கு வந்துருச்சு. மாறன் சொன்னதுக்கு பிறகுமா ப்ளூ சட்டை மாறன் வந்து இந்த படத்தை பற்றி கிழி கிழின்னு கிழிச்சதுக்கு அப்புறம் அந்த படம் ஓடுதா? ஆச்சரியமா இருக்கே. அவரு வேத வாக்காச்சே, அவரு சொல்றதை வச்சுதானே நாளைக்கு தமிழ் சினிமாவே டிசைட் பண்ணி பார்க்கணும். உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் வைக்கிறேன் மாறனே, ஒரு படம், ஒரு படத்துடைய கதையை, புதுசாக ஒரு கதையை இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ, அஞ்சு நிமிஷத்துக்கு எங்கள் கோடமாதில் இருக்கிற பசங்கள்லாம் இல்லை, இந்த விஸ்காம் படித்த பசங்கள்லாம் ஷார்ட் ஃபிலிம்லாம் பண்ணி பின்றானுங்க. அஞ்சு நிமிஷம், ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷத்துலேயே கதையை சொல்லி பின்றானுங்க. வேற லெவல் பண்றானுங்க. அவனுங்கெல்லாம் படம் எடுக்க வந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் பண்றீங்களே ரிவ்யூ, அந்த அஞ்சு நிமிஷம் டைம்ல ஒரே ஒரு நாள் ஒரு புது கதையை சொல்லுங்க பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். சொல்றீங்களா? நான் சொன்னேன் தக்லைஃப் படத்தை இப்படி எடுத்துருந்தா நல்லா இருக்குமேன்னு நான் சொன்னேன். நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் யோசிக்கிறோம். ஓகே, இவருக்கும் வந்து இவரு சொல்கிற மாதிரி கதை இல்லைன்னா நீங்கள் கதை சொல்லுங்க, அந்த கதையை படம் எடுப்போம், அது எப்படி ஓடுதுன்னு பார்ப்போம்.
இல்லை? உங்களுக்கு தான் பெரிய திறமை இருக்க, இவ்வளோ பற்றி விஷயத்தை அலசி ஆறாயிரத்துக்கு ஒரு பெரிய திறமை இருக்குல்ல. இந்த படத்தில் வந்து இது வந்து இதை இப்படி பண்ணியிருக்கலாம், இதில் வந்து இதெல்லாம் எப்படின்னா, இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்றதுன்னா இது இது இப்படி பண்ணிருக்கலாம், இது சொல்கிறீங்கல்ல. அப்போனா சி சமையல் நல்லா இல்லை அப்படின்னு யார் சொல்லுவா? சமைக்க தெரிஞ்சவங்க தான் சொல்லுவாங்க. சாப்பிட்ற வரவங்க வந்து சொல்லலாம் டேஸ்ட்டு சுமாராக என்னன்னு தெரியலிங்க, சாப்பாடு நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறது ரெண்டு வகை விதம் இருக்குது. ஆணித்தனமாக சொல்கிறது யார்? ஒரு நல்லா சமைக்க தெரிஞ்சவங்க என்னப்பா இது சரியாக பண்ணல, இந்த காம்பினேஷன் ஒத்து வராது அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் கேட்குறேன், சினிமா பற்றி இவ்வளோ சொல்கிறீங்க, அப்போ சினிமா எடுக்க தெரியுமா? சினிமா கதை சொல்லுவீங்களா? நீங்கள் ஒன்று செய்யுங்க, அஞ்சு நிமிஷம் ஒரு கதை சொல்லுங்கள், பசங்களை விட்டு ஷார்ட் ஃபிலிம் ஆடுங்க, பெரிய படம் எடுக்க வேணாம், அஞ்சே நிமிஷத்துக்கு நீங்கள் ஒரு கதை சொல்லுங்கள். அஞ்சு நிமிஷத்தில் ஒரு ரெண்டே முக்கால் மணி நேரம் படத்தை உங்களால் சொல்ல முடியாது. என்ன ஒருத்தர் கேட்டார், இருபத்தி ரெண்டு நிமிஷம் பண்ணுறீங்க, இதுக்கு பேர்லாம் ரிவ்யூவே இல்லை சார்னாரு. அப்புறம் அவரே பார்த்துட்டு பார்த்து திருப்பி திருப்பி பார்த்து அப்புறம் அதுவே பழகிடுச்சுன்னுவாங்க. இருபத்தி ரெண்டு நிமிஷம் பண்ணுறீங்க, முப்பது நிமிஷம் பண்ணுறீங்கன்னா சார் ஒரு கதையை பற்றி என்ன ஏதுங்கிறத சொல்லணும். சில படங்களுக்கு தேட்டருக்கு வரமாட்டேங்கிறாங்க, இந்த கதையில் இது இருக்குது, அவங்க நடிச்சிருக்காங்க, இவங்க நடிச்சிருக்காங்க, அந்த விஷயம் நல்லா இருக்குது, நீங்கள் தேட்டர் வந்து பாருங்கள் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் என் வேலை என்று நான் நினைக்கிறேன். தேட்டருக்கு போடாமல் பண்ணுறது என் வேலை கிடையாது. சினிமாவை ரசித்தவங்களும் சினிமாவை ரொம்ப விரும்பினவங்களும் இந்த துறையில் இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க யாருமே அதை பண்ணுறதுக்கு முன் வர மாட்டாங்க. உங்களுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன், நமக்கு நல்ல நான் நினைச்ச மாதிரி சினிமா கிடைக்கலையேங்கிற ஃப்ரஸ்ட்ரேஷன் எனக்கும் இருக்கு. நாங்களும் ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்து டேரக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டு நடிக்கணும்னு ஆசைப்பட்டு வாய்ப்பு கிடைக்கலையேன்னு இன்ன வரைக்கும் நாங்களும் யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனால் ஃப்ரஸ்ட்ரேஷன் இல்லை. நான் யாருக்கிட்ட போய் சான்ஸ் கேட்டேன்னா அவங்க எல்லாமே நீங்கள் நல்ல படங்கள்லாம் எடுக்கிறாங்க, அவங்க படங்கள் சுமாராக இருந்தாலும் அந்த படத்தையும் சொல்கிறேன். ஆனால் ஃப்ரஸ்ட்ரேஷன் இல்லை. ஏன் ஃப்ரஸ்ட்ரேஷன் வச்சுக்கிறீங்க? ஏன் இப்படி ஃப்ரஸ்ட்ரேஷன் அவ்வளோ கிழிக்கின்னு கிழிக்கிறீங்க? நீங்கள் கிழிக்கிறது உங்கள் வீட்டில் உட்காந்து கிழிச்சா பரவாயில்ல, மீடியாவில் உட்காந்து கிழிச்சு எல்லாரும் அதே கான்செப்ட் எடுத்து ஆளாளுக்கு ஒரு மைக்கை மாட்டிக்கிட்டு எல்லாரும் உட்காந்துட்டு வந்து ஆ படத்தை இப்படி எடுத்துக்கலாம், எல்லாம் பார்க்குறதுக்கு காமெடியாக இருக்குது, இது இது மாதிரி இருக்குது. ஐயா எங்கே போகிறீங்க? எங்கே? இனிமேல் நல்லா கேட்டுக்கங்க, சினிமா இண்டஸ்ட்ரியில் நீங்கள் இருந்திருந்தால் நீங்கள் இதை பற்றிலாம் பேசலாம். சினிமா இண்டஸ்ட்ரியிலே கிடையாது, நான் வந்து வேற ஒரு ஐடி ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறேன், இல்லை நான் வந்து வேற ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், ஆனால் நான் விமர்சனம் பண்ணுவேன், சைடு பிஸ்னஸாக பண்ணுவேன், நான் தயவு செய்து சொல்கிறேன். அப்போ நாங்கள் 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 மறுபடியும் வந்து ஐடியை பற்றி தப்பு தப்பாக சொல்ல வேண்டியிருக்கும். நீங்கள் என்ன கம்பெனின்னு கண்டுபிடிச்சி நான் தப்பாக சொல்லுவேன். அது நிறுத்திக்கங்க, அது ரொம்ப தப்பு. உங்கள் தொழிலை நாங்கள் எதாவது கெடுத்தோமா? நல்லா சந்தோஷமாக தான் இருக்கீங்க, ஃபேமிலியோட எல்லாரும் ஹாப்பியாக தான் இருக்கீங்க. இங்கே ஒவ்வொரு நாளும் போய் வேலை செய்கிறவனுக்கு தினக்கூலி மாதிரி சம்பளம் வருது, அது உங்களுக்கு தெரியுமா?
கொட்டுற மழையிலையும் அடிக்கிற வெயிலையும் ஈவெண்ட் பண்ணி அவங்க ஸ்டேஜில் நின்று பர்ஃபார்ம் பண்ணால் தான் காசு வரும். அது தெரியுமா? காசு இருக்குங்கிறதுக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ண முடியுமா? பண்ண முடியாதுல்ல. நிறைய கலைஞர்கள் இங்கே பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய கலைஞர்களுக்கு வந்து அதை வேதனை மனசில் இருக்குது. தயவு செய்து நிறுத்திக்கங்க மாறனண்ணே. உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன், I am challenging you. அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு கதை சொல்லணும், முடிஞ்சா சொல்லுங்க, பார்க்கலாம். என்ன சொல்கிறீங்க? சேலஞ்ச் ஏற்றுக்கிறீங்களா? எப்பா மாறன் ஃபேன்ஸ், ப்ளூ சட்டை மாறன் ஃபேன்ஸ் எல்லாரும் கேட்டுக்கங்கப்பா. அஞ்சு நிமிஷத்துக்கு அண்ணன் ஒரு கதை சொல்ல சொல்லுங்க, பார்த்துக்குறோம். அது ஒரு படமாக எடுக்கலாம், எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். ஆ ஓகே.